வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம்னு என்னுடைய வானிலை அறிக்கை போகிறதுக்கு முன்னாடி சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நம்முடைய வாட்ஸ்அப், Facebook, Twitter வலைத்தளங்களுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்மளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிகழ்நேர அப்டேட்டுகளுக்கு இந்த சேனல்களை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைய வானிலை பொறுத்தவரையிலும் மத்திய இந்திய பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த உயரழுத்தம் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த வறண்ட காற்றினுடைய தாக்கம் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் ஊடுருவிருக்கிறது. இதனால் ஒரு வறண்ட வானிலை நிகழக்கூடும். தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாகவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் மேற்கத்திய கலக்கம் மற்றும் இந்த உராய்வின் காற்றின் உராய்வின் காரணமாக ஒடிசா மாநிலத்தில் இன்றும் ஒரு நாள் பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் இன்று முதல் வறண்ட காற்றின் தாக்கம் தமிழகத்தில் இருப்பதனால குறைந்தபட்ச வெப்பநிலை விடியற் காலையில் ஏற்படக்கூடிய குறைந்தபட்ச வெப்பநிலையில் மாற்றங்கள் இருக்கும். குளிர்ச்சியான ஒரு நிலைமை இந்த குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சீதோஷ்ண நிலை இருக்கக்கூடும். பெரும்பாலான உட்புற தமிழகத்தில், குறிப்பாக வட உட்புற தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஆம்பூர், திருவண்ணாமலையின் மேற்கு பகுதிகள், விழுப்புரம், பிறகு நாமக்கல், கரூர், சேலம், ஈரோடு இந்த பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் இணைய பகுதிகள் மற்றும் வட தமிழகத்தில் ஒரு சில பகுதிகள், இந்த மாஞ்சோலை இந்த பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா இயல்பை விட ஒரு டிகிரி குறைவாக வெப்பநிலை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. உதகமண்டலம் பகுதிகளில் இன்னும் கொஞ்சம் அந்த மாய்ஸ்சர் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிகிரி அல்லது 2 டிகிரி கூடுதலாகவே பதிவாகும். வால்பாறை இந்த பகுதிகளில் ஒரு டிகிரி குறைந்தபட்ச வெப்பநிலை இயல்பிலிருந்து விலகி பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி நாளை முதல் இன்னும் சீதோஷ்ண நிலை வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான நிலைமை நிலவக்கூடும். விடியற்காலையில் பனிமூட்டத்தின் தாக்கம் படிப்படியாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை பொறுத்தவரையிலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை மட்டுமே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, அல்லப்பி, கோட்டயம், இடுக்கி, நீலகிரி மாவட்டத்தில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை இருக்கும். மற்றபடி தென்னிந்திய பகுதிகளில் ஒரு வறண்ட வானிலையே நிலவுவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் இப்போது இருக்கக்கூடிய அப்டேட். மீண்டும் அடுத்த அப்டேட் நாளை காலையில் இதே டைமுக்கு உங்களுக்கு வரும். கண்டிப்பாக பாருங்கள். பல புரிதல்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டு வரும். ஸோ வரக்கூடிய அடுத்த காணொலிகள்லேருந்து சில பேசிக்கான விஷயங்களை பற்றி சொல்ல கொடுக்கறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நாளையில் வீடியோலேருந்து நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.